இது இந்த குதிரை பேர் சுமையா.
சுமையா.
இது வந்து கத்தியவாரி சிந்தி கிராஸான குதிரைங்க.
ஓ ஓ, ஃபுல் பிளாக், Full black.
ஏன்னா காது வளர்த்தியா இருக்கும். ஆமாங்க.
இதுக்கு என்ன சொல்கிறதுங்க கலருக்கு?
சுத்த கருப்பு, சுத்த கருப்பு, 2 கால் வெள்ளை, பின்னாடி 2 கால் வெள்ளையா இருக்கும்.
சுத்த கருப்பு. ஓகே ஓகே. ரெண்டு கால் வெள்ளையா இருக்கு. ஓ சரி சரிங்க.
ஆமாங்க.
ஆ
இது வந்து ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து வாங்கிட்டு வந்த குதிரைங்க.
சரிங்க.
இது வந்து காது வளர்த்தியா இருந்தால் கத்தியவாரி, அது முட்டாமல் இருக்கிறதுனால சிந்தி கிராஸ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ
அதை முட்டாதுங்க.
ஓ, காது ரெண்டு முட்டுறது இல்லைங்களா? ஓ சரி சரிங்க.
இது நல்ல ரைடிங் போகும்.
சரிங்க சரிங்க.
இதோட குட்டி இது
இது வந்து மார்வாரி சிந்தி கலவையா இல்லை காத்திவாரி சிந்தி கலவை?
கத்தியவாரி சிந்தி கலவைங்க.
ஓகே. இதுங்க?
இது வந்து அதோட குட்டி.
ஓகே.
இதுவும் அதே மாதிரி இது வந்து பியூர் காத்து வரி, காத்தி வாரி. இது ஏன்னா காத்தி வாரிக்கு கிராஸ் ஆகி பிறந்த குட்டி.
காத்திவாரி,
இது காத்தி வாரியே பிறந்த குட்டி.
அதனால தலை இது காது முட்டுது.
காது முட்டுது.
காது முட்டுறதுனாலே காத்திவாரியா?
காது மாறு வரைக்கும் சின்ன காதாக இருக்கும், காத்தி வரைக்கும் பெரிய காதாக இருக்கும்.
மார்வாரியும் காது முட்டுமா? ஓ ஓ, இது பெரிய காதுங்களா?
ஆமாங்க.
ஓ சரி சரிங்க.
அதே மாதிரி இந்த கழுத்து, இது வந்து சின்ன கழுத்தாக இருக்கும் காத்தி வாரிக்கு.
ஆ சரிங்க சரிங்க.
மாறு வாரினா கழுத்து பெருசாக இருக்கும்.
இது கழுத்து பெருசாக இருக்கு.
இது இன்னும் சின்ன கழுத்து தான்.
இது மார்வாரிக்கு.
இதோட அகலமாக வரும். மாறு வரைக்கும் அகலமான கழுத்து வரும்.
ஓ, இது இப்போ காத்தியவாரி அப்போ.
இது காத்தி வாரி தான். இது பியூர் காத்தி வாரி.
ஓ சரி சரிங்க. ஆ ம்.
இது 3 வயசு ஆச்சு.
பேருங்க?
இது பேர் வந்து ராணி.
ராணி. ஆ
இப்போ தான் வந்து ரைடிங் பழகிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
சரி சரிங்க.
இப்போயும் ஒரு 10 கிலோமீட்டர் ரைடிங் வந்துட்டோம்.
ஆ ஆ ஆ சரி சரி சரிங்க.
தோட்டத்துலேருந்து ஓட்டிட்டு வந்துட்டாங்க நாங்கள் இங்கே.
இது என்ன ரேட் சொல்கிறீங்க? மகளை, இவ பேர் என்ன? ராணி.
ராணி.
ஆ, என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது வந்து 2 lakhs சொல்கிறாங்க இதை.
2 லட்சம் சொல்கிறீங்க.
ஆமாங்க. ஏன்னா வயசு கம்மியாகுது.
ஓ ஓ சரி.
வயசு அதிகமாச்சுன்னா ரேட்டு குறையும். ஒரு 6 வயசுக்கு மேலே போனால் விலை குறையும்.
ஆ, 6 வயசுக்கு மேலே போனால் விலை குறையுங்களா?
ஆமாங்க. 2 வயசுலேருந்து 4 வயசு வரைக்கும் தான் விலையே.
ஓ சரி சரிங்க. சரி சரிங்க. அம்மாவை பற்றி சொல்லுங்கள்.
அம்மா குதிரை வந்து ரைடிங் மட்டும் போகும், அவ்வளோதான்.
சரிங்க.
இது வந்து இது வயசு இப்போ 5.5 வயசு ஆகுதுங்க.
வயசு என்னங்க? ஓ சரி சரிங்க.
இது வடநாட்டுலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் குட்டி போடுச்சு நம்மகிட்ட வந்து.
சரிங்க. கடிக்கிறானுங்க. குணம் விளையாடுறானுங்க.
அது விளையாடும், சாப்பிட்றப்போ பேச்சு கேட்குது.
குணம்ங்க?
குணம் வந்து அது கொஞ்சம் குறும்பு பண்ணும். குழந்தை அப்படின்னாலும் குறும்புத்தனம் பண்ணும்.
3.5 வயசுங்க.
3 வயசு ஆச்சு.
3 வயசாச்சு.
ஆமாம்.
ஓ, இது என்ன விலை சொன்னீங்க?
அதே 2 lakhs சொன்னோம்.
ஓ சரி சரிங்க. இல்லை இன்னும் பழக்காமல் இருக்குது, அந்த ரேட்டுக்கு பரவாயில்லைங்க.
இந்த ஏஜ் இப்போ பழக்க ஸ்டேஜ் தான்.
ஓ சரி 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 சரிங்க.
பழக்கலாம், சாதுவான குணம் தான்.
ஓ ஓ ஆ கிடையாது.
ஆளை கடிக்கிறதோ உதைக்கிறதோ கீழே தள்ளுறதோ அது பண்ணாது.
என்ன கலர் சொல்கிறது அது?
இது வந்து கருப்பு நிறத்தில் 3 கால் வெள்ளை.
3 கால் வெள்ளை.
ஆமாங்க.
ஓஹோ, அப்போ இதுதான் பொதுவாக காலை வச்சு சொல்கிறதுங்களா?
இல்லை, அது என்ன கலரோ கலரை மென்ஷன் பண்ணுறதுக்காக.
மென்ஷன் பண்ணுறதுக்காக. Okay okay.
இது கருப்பு 2 கால் வெள்ளை, அது கருப்பு 3 கால் வெள்ளை.
ஆ ஓ சரி சரிங்க. சரி சரிங்க.
அந்த மென்ஷன் பண்ணுறது அதை.
ஓ இது என்ன ப்ரைஸ் சொல்கிறீங்க?
இது கொடுக்கலிங்க.
தாய் கொடுக்கல, ப்ரீடிங் பர்பஸ்க்காக வேணும்.
இது வீட்டில் இருக்கிறதான் ப்ரீடிங் பர்பஸுக்காக யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. இது வேறு இப்போ பேர் என்னங்க?
சுமையா.
சுமையா.
ஆமாங்க.
ஆ, சுமையை சம்மந்துட்டு இருக்கிறதுனால அவ்வளவே சுமையான்னு வச்சுட்டீங்க.
ஆக்சுவலி இவங்க வந்து முஸ்லீம் வீடு வளர்த்துறாங்க.
ஆ ஓ ஓ சரி சரி.
சுமையாங்கிறது முஸ்லீம் நேம், அவங்க வளர்த்துறாங்க அதை.
ஓ சரி சரி.
அந்த நேம் வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
நல்லது. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ சரிங்க, அடுத்த குதிரை பார்க்கலாங்க.
ஆ
இது கிரே கலர்ல இருக்கு, ரொம்ப ரேர் கலரோ?
அப்படின்னு இல்லைங்க, இது வந்து கல்டான்னு சொல்லுவாங்க.
ஆ, என்னங்க?
அது கல்டான்னு சொல்லுவாங்க கலரை, கல்டா.
கல்டா. கண்ணு வெள்ளி கண்ணா இருக்குங்க.
ஆமாங்க, அது வந்து ஒரு சில குதிரைக்கு வெள்ளைக்கண்ணு வரும், கருப்பு கண்ணு வரும். இதுக்கு வெள்ளிக்கண்ணு வந்திருக்குது.
ஆ சரிங்க. ஆச்சரியமா இருக்குங்க. பொதுவாக வெள்ளிக்கண் குதிரைகள் ரொம்ப ரேர் ஆகும்.
ஆ ரேரு தான்,
ஓகே ஓகே. என்ன அதில் ஸ்பெஷலுங்க?
ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ, இல்லை அழகு, கண்ணு ஒரு அழகு இருக்கு.
அது கண் அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கே மனிதர்களுக்கு அந்த வெள்ளைக்கண்ணு வருங்களே, பூனை கண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவ்வளோதான்.
ஆ, அது பார்க்குறதுக்கு அழகா இருக்கு இல்லைங்க?
ஆ அந்த மாதிரி தான் அழகாக இருக்கும்.
இல்லை, இது ஒரு அழகு இருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது கிரே செம்மி கலர் மாதிரி இருக்குங்க.
ஆமாம், அதாவது செவலை கலரும் வெள்ளை கலரும் மிக்ஸ் ஆகி இந்த கலர் வந்திருக்குது.
சரிங்க.
இதை வந்து கல்டான்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ,
இது வந்து கத்தியவாரி சிந்தி கிராஸு.
கத்தியவாரி சிந்தி கிராஸுங்க.
ஆமாம், காது முட்டாது, ஆனால் பெரிய காதாக இருக்கும்.
ஓ ஓ, அப்படின்னா கத்தியவாரி.
ஆமாங்க.
ஓ, காது முட்டாதனால சிந்தி.
ஆ ஆமாங்க.
சரி சரிங்க. ம்.
இது பேர் வந்து கயல்.
கயல் பெண் தான்.
கயல். ஆமாங்க.
ஓ, சிந்திங்கிறது எந்த மாநிலம்?
எல்லாமே நார்த் இந்தியா தான்.
North India. மாநிலம் என்ன?
நார்த் இந்தியாவிலேருந்து தான் வருதுங்க எல்லாமே.
Okay okay. ஆ, இது ஆ சிந்தி.
மொத்தமாக 3 ரகம் தான், கத்தியவாரி, மார்வாரி, சிந்தி, 3 ரகம், அவ்வளோதான்.
ஓ ஓ, இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது வந்து கொடுக்கலைங்க, கொடுக்கல.
இது கொடுக்கல.
சும்மா வீட்டில் ஜாலி பர்பஸ்க்காக வச்சோம், ஷோக்காக கொண்டு வந்தது, அவ்வளோதான்.
ஓ ஓ, சரி சரி சரி. இது வயசு என்ன?
வயசு 6 வயசு ஆச்சு இவளுக்கும்.
6 வயசு ஆச்சுங்க.
ஆமாங்க.
இது எப்படி குணம்ங்க?
குணம் எப்படின்னா ஏரியா வந்து ஸ்பீடு அதிகம்.
ஓ,
இது வந்து சின்ன குழந்தைங்க ஓட்டுறதுக்கு முடியாது, ஸ்பீடு அதிகமாக போகுது.
ஆ, இது பழக்கம் இருக்குங்களா?
ரேஸ் ஓட்டுற குதிரை தான் அது.
ஓ, ரேஸ் ஓட்டுறது தான்.
ஆமாம் ஆமாங்க, ரேஸில் ஓடின குதிரை ஜாலியாக ஃபாஸ்ட்டாக ஓட்டுறதுக்காக கொண்டு வந்தேன்.
ஓ ஓ ஓ, 6 வயசு ஆச்சுங்க.
6 வயசு ஆயிடுச்சு.
சரி சரி, பார்க்கலாமா? பல் அனுமதிக்க மாட்டான், குறும்பு பண்ணுவா.
எல்லாம் கொஞ்சம் குறும்பு பண்ணுவான், அலோ பண்ண மாட்டா, குறும்பு பண்ணுவா.
சரி சரி. இது பேர் என்ன? கயல்.
கயல்.
கயல். ஓகே, கயல்.
ஆ
கயல் கண்ணு, கயலுக்கு கண்ணு வெள்ளிக்கண்ணு. ஏமா கயல்? சரிங்க. அடுத்தது பார்க்கலாங்க. கயல் விழி. ஓ, கயல் வெள்ளி விழி. கயல் விழி. ஆ, இது இவங்க படுத்துட்டாங்க பாருங்க. ரொம்ப ரேரா படுக்க முடியாது.
ஆ அதாவது ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தால் டயர்டாக இருக்கும், அதனால படுத்துக்குங்க.
ஓ, பொதுவாக படுக்க மாட்டாங்க இல்லைங்க?
இல்லை படுக்கும், எல்லா குதிரையும் படுக்கும், எந்திரிக்கும்.
ஆ, இல்லை மனுஷங்க பார்க்குறப்ப படுக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அது நடக்கும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இங்கே டயர்ட்னஸ் இருந்தால் படுக்க எந்திரிக்கும்,
அதான் டயர்ட்னஸ், உடம்பு சரியில்லை, டயர்டு, மற்ற நேரத்தில் நின்றுட்டு தான் இருக்கும்.
மற்ற நேரத்தில் நின்றுட்டு தான் இருக்கும்.
ஆ
அது குதிரை மோஸ்ட்லி வந்து நின்றுட்டு தூங்குறதுக்கு காரணம் என்னென்னா, அதோட கால் எலும்புகளை வந்து கழட்டி விட்டுக்கும்.
ஆ.
கால் விருத்து போன மாதிரி ஆகி போயிடும். அதனால அதுக்கு பாடி வெயிட் தெரியாது, நின்றுட்டே தூங்கும் குதிரை.
ஓ ஓ ஓஹோ, பொதுவாக குதிரை நின்றுட்டு தான் தூங்கும்.
நின்றுட்டு தான் தூங்கும் மோஸ்ட்லி.
Okay okay. ஆ
கால் எலும்புகளை வந்து கழட்டி விட்டுக்கிட்டு காலை விருத்து போகிற மாதிரி செஞ்சுக்கும்.
சரிங்க. ஓ ஓ ஓ, கால் எலும்பு கழட்டி விடுறதுன்னா என்னங்க?
அதனால நின்றுட்டே தூங்க முடியும். அதனால அதுதான் அந்த ஃப்ரீ பண்ணிக்கும்.
அது ஃப்ரீ பண்ணிக்குமா உடம்ப?
அதாவது கால் விருத்து போயிடுறதுக்கு உணர்ச்சிகள் இருக்காது, அந்த மாதிரி குதிரை செஞ்சுக்கும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அதனால நின்றுட்டே தூங்குறதுக்கு காரணம். அதே டைம் மதிய நேரம் நல்லா படுத்து எந்திரிக்கும்.
ஆ
அப்புறம் ரைடிங் போயிட்டு வந்தனால நல்லா மணல் இடத்துல விட்டோம்னா இல்லை பிறண்டு படுத்து எந்திரிச்சிச்சு அப்படின்னா நல்லா ஜீரணமாகும்.
ஆ சரிங்க. ஓ ஓ
அதே டைம் வந்து குதிரை வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ,
அதான் அந்த மாதிரி பொசிஷன். அதுக்கு ரெஸ்ட்டுக்காக படுத்து எந்திரிக்கும்.
ஓ சரி சரிங்க.
அதே மாதிரி ஒரு கால் தூக்கி நிற்குது பார்த்தீங்களா, இது ரெஸ்ட் பொசிஷன்.
ஆமாங்க.
காலை ஆமாம், இது வந்து இப்போ ரெஸ்ட்டில் இருக்குது.
ஆ, இது நீங்கள் பார்த்துருக்கேன். ஆ, இப்போ ரெஸ்ட்டில் இருக்குங்களா?
ரெஸ்ட்டில் தூங்கிட்டு இருக்குது பாருங்க, குதிரை தூங்குது இப்போ.
இப்போ கண்ணுமே மூடி மூடி முழிச்சிட்டு இருக்கு. இப்போ தூங்கிட்டு இருக்காங்களா?
நல்லா தூங்கிட்டு இருக்குது.
தொந்தரவு பண்ண வேணாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் அழகாக தூங்கி எந்திரிக்கும் அது பாட்டுக்கு.
ஆ ஆ, சூப்பர் சூப்பர். அது காலு.
ரெண்டு கால் மாற்றி மாற்றி வச்சு தூங்கும். பின்னாடி காலை மட்டும்தான் இந்த மாதிரி ரெஸ்ட் பொசிஷனில் வைக்கும்.
ஓ
இந்த டைம்ல இருக்கிறப்ப தலை தொங்கி தான் நிற்கும் குதிரை. கீழே தலை தொங்க போட்டு இது ரெஸ்ட் பொசிஷன்.
ஓ ஆ, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, அப்படி நின்றுட்டே தூங்கி தூங்கி சொக்கி சொக்கி கீழே விழும்.
Okay okay. ஆ ஆ ஆ,
அப்படி ஆடி ஆடி எந்திரிக்கும். அப்படி தூங்கி தூங்கி விழும் குதிரை. இப்போ காலை மாற்றுது பாருங்க.
இப்போ காலை மாத்துறாங்க.
இப்போ அந்த காலை தூக்குது பாருங்க.
ஓ
இது ரெஸ்ட் பொசிஷன். இப்போ அந்த காலை ஃப்ரீ பண்ணிக்கிச்சு.
ஓ, இவ பெண் குதிரைங்களா?
பெண் குதிரை அதோட குட்டி தான் இங்கே படுத்துருக்குது.
ஓ சரி சரிங்க.
இந்த குட்டிக்கு 5 மாதம் ஆச்சுங்க.
இது எத்தனை மாதம் குட்டிங்க? ஓ ஓ
நீங்கள் சொன்னீங்க ஒரு ரகலை பண்ணுற கடிக்கா குதிரை, அதுதான் இதோட அப்பா.
ஆ.
அதுக்கு கிராசிங் பண்ணி பிறந்த குட்டி இது.
ஓ, இப்போ கொஞ்சம் ரவுடி பையனா?
இது பொண்ணு பொண்ணு.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க.
அதெல்லாம் ஒண்ணு. நல்ல ஹைட் வரும்.
சரிங்க.
நல்லா கை பழக்கத்தை இங்கே பழக்க வச்சிருக்கிறோம்.
சரி சரிங்க.
கூப்பிட்டா ஒடியாந்துரும்.
ஓ, இது பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இது பேர் சாரா.
சாரா.
அம்மா பேர் தாரா.
அடேங்க அப்பா. ஆ, சாரா தாரா.
ஆமாங்க.
ஆ, செம்மைங்க.
இப்போ மறுபடியும் அம்மா குதிரை 4 மாதம் சினையாக இருக்குது.
இப்போ சனையா இருக்காப்ல.
ஆமாங்க.
இந்த சாரா வந்து தனியா இருக்காப்ல.
சினையாக்குறாங்க.
ஓ ஓ, இப்போ இந்த ரெண்டு குட்டியில் ஏதாவது கொடுக்குறது உண்டுங்களா?
ரெண்டுமே சேல்ஸ்க்கு தான் இருக்குதுங்க.
ரெண்டுமே சேல்ஸ் தான்.
ஆமாம், ரெண்டும் சேர்த்து 3 lakhs சொல்கிறோம்.
ரெண்டுமே சேர்ந்து தனித்தனியாக கொடுக்குற மாதிரி உண்டா?
ஆமாங்க. தனித்தனியாக கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆ, இது இது மட்டும் எங்க குட்டியுமே அந்த ரேட் சொல்கிறீங்களா?
1.5 லட்சம் 1.5 லட்சம். இல்லைங்க, குட்டி வந்து நல்ல ரேட் போகும், நல்ல ஹைட் வரும். ஃபீமேல் குட்டி.
ஆ ஆ Okay.
அப்புறம் colour Black and colour, கருப்பு சடின்னு சொல்லுவாங்க.
ஆ, குணம்
குணம் சாதுவான குணம். நல்லா கை பழக்கத்துக்கு வர குழந்தைங்களாம் விளையாடுறது கூட.
சரிங்க.
நான் தூரமாக காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்கும், விசில் அடிச்சு கூப்பிட்டா ஒடியாந்துரும். அது மாதிரி நல்ல குணம் இருக்குது.
சூப்பருங்க. ஆ ஆ, இது வந்து இப்போ 1.5 சொல்கிறீங்களா?
அதனால தான்.
1.5 லட்சம் சொல்கிறீங்க.
ஆமாங்க, 1.5 லட்சம் குட்டி.
சரி, இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
இதுவும் 1.5 லட்சம் சொல்கிறாங்க.
ஓ சரி சரி. இது என்ன வயசுங்க?
இதுக்கு 7.5 வயசு ஆச்சு.
Okay okay. சுழியெல்லாம் சுத்தம்.
சுழி சுத்தமான குதிரை.
Okay okay. ஆ, இவருக்கு இவரு. ஆ, அப்படி வாங்க, அப்படி முன்னாடி வந்துருங்க. ஆ, இப்போ நீங்கள் பஞ்ச கல்யாணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா?
ம் ஆமாங்க.
அப்படியே மூவ் பண்ணி வாங்க.
ஆ
ஆ, பஞ்ச கல்யாணி குதிரைன்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, அது என்ன பஞ்ச கல்யாணின்னா என்னங்க?
ஆமாங்க. பஞ்சகல்யாணம் வரணும்னு இல்லைங்க.
ம் சரிங்க.
4 கால் வெள்ளை வந்து வால்லையும் வெள்ளை வந்துச்சுன்னா அது பஞ்சகல்யாணி, அவ்வளவுதான்.
ஆ, ஓ, வால் என்ன வால் ஃபுல்லாவா இல்லை கார்னர்லையா?
வாலில் ஒரு முடி வெள்ளை வந்தாலும் அது பஞ்சகல்யாணி தான்.
ஓ அப்படிங்களா?
ஆனால் பாஞ்சுன்னா 5 வெள்ளை வந்து நிலத்தை தொடுற மாதிரி வர்றது.
ஆமாங்க.
4 கால் ப்ளஸ் வால் அப்படி வந்துச்சுனாவே பஞ்சகல்யாணி.
சரி சரிங்க. ஆ ஆ ஆ, அப்படி உங்ககிட்ட இருக்கா?
அப்படி அப்படி எதுவும் இப்போ இல்லைங்க.
இல்லைங்க இல்லையா?
இல்லை
என்னங்க பார்த்துட்டு உடனே சொல்றீங்க பஞ்சகல்யாணின்னா பார்த்தோன்னே தெரியும்.
இல்லை, நமக்கு நிறைய குதிரை பார்க்குறோமா, எது எதுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ஞாபகம் இல்லை.
அதெல்லாம் ஒரு ரேட்டு பார்த்துக்கிட்டு பண்ணுறது.
சரி சரி சரி, மகிழ்ச்சி. இங்க இருக்கிற சில குதிரைகள் பெண் குதிரைகள், ஆண் குதிரை விற்பனைக்கு இருந்ததா?
இல்லை விற்பனைக்கிறீங்க, அது பெண் குரமாக தான் விற்பனைக்கும் நமக்கு.
பெண் குதிரை மட்டும்தான் விற்பனை. இப்போ ஆண் குதிரைகள் விற்பனைக்கு இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
ஆ
உங்களுடைய பேரு, இருக்கிற இடம். இப்போ சப்போஸ் மறுபடியும் இந்த குதிரைகள் வாங்கணும் அப்படின்னா, இந்த ஒருவேளை
ஆ ஆ
நம்ம குருநாத சுவாமி கோயில் திருவிழாவில் சப்போஸ் இங்கிருந்து எடுத்துகிட்டு போயிட்டீங்க அல்லது அதுக்கு முன்னாடி வித்துட்டீங்கன்னா கூட உங்களை காண்டாக்ட் பண்ணணும்.
ம்
வேறு ஏதாவது குதிரை வேணும்னா காண்டாக்ட் பண்ணணும், அல்லது உங்களுடைய வந்து ரைடிங் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்க பேர், ஊர், காண்டாக்ட் நம்பர்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிவிடுங்க.
கண்டிப்பாக. ம் ம் ஆ சரிங்க. பேர் ரஞ்சித் குமாருங்க.
சரிங்க.
ஈரோடு மாவட்டம் பவானி, காளிங்கராயன்பாளையம்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க.
நாங்கள் வந்து ரைடிங் ஸ்கூல் வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
அது போக குதிரைகளையும் பழக்கி கொடுப்போம், ரைடிங் பழக்கி கொடுப்போம் புது குதிரைகளை.
ஓ, அதாவது பசங்க வந்தாங்கன்னா குதிரைகளை ஏற்ற பயிற்சி கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
குதிரைகளை கொண்டு வந்தால் குதிரைகளுக்கு பயிற்சி கொடுத்து, ஓ குதிரைகளை பயிற்சி கொடுக்குறீங்க.
குதிரைகளையும் ரைடிங் பழக்கி கொடுப்போம். அந்த ஆமாங்க.
Very good. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
அது நான் ஒரு 15 வருஷமாக அந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
சூப்பருங்க. என்னங்க 15 வருஷமா இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்களா?
உங்களுக்கு வேறு பிஸ்னஸ் இருக்குது, இதை ஜாலியாக அடி பண்ணிட்டு இருக்கிறதுங்க.
ஓ ஓ சரி சரிங்க.
அந்த மாதிரிங்க.
ரைட்டுங்க. ஆ உங்க பேர் சொல்லிடுங்க.
என் பேர் ரஞ்சித் குமாருங்க.
ஆ இருக்கிற இடம் எங்கேங்க?
கான்டாக்ட் நம்பர் வந்து பவானி, ஈரோடு மாவட்டம், காளிங்கராயன்பாளையம்.
ம் சரிங்க. சரிங்க.
என்னோட கான்டாக்ட் நம்பர் 9976795866.
ஆ சரிங்க. சரிங்க. ம் ஆ சரிங்க. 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 உங்களுக்கு இப்போ குதிரை ஏற்ற பயிற்சியும் குதிரையவே பழக்கிறதுக்கு கொண்டு வந்தாலும் நீங்கள் பழக்கி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக பண்ணி தருவாங்க.
எவ்வளோ நாளில் குதிரை பழக்கி கொடுப்பீங்க?
ஒரு 10 நாள்லேயே பேசிக்கான ட்ரைனிங் குதிரைகளை கொடுத்துருவோம்.
சரிங்க.
அது சில குதிரைகள் வந்து சீக்கிரமாக கேட்டுக்கிச்சுன்னா முடிச்சுக்கலாம்.
சரிங்க.
இல்லை ஒத்து வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். சில குதிரைகள் ஒரு மாதம் கூட எடுத்துக்கும் ரைடிங் பழகிறதுக்கு.
ஓ ஓ ஓ பட் பசங்க வந்து குதிரை ஏற்ற பயிற்சி பழக்க வந்தாங்கன்னா எவ்வளோ நாளில் பயிற்சிக்கலாம்?
குறைஞ்சபட்சம் ஒரு 6 நாள் 7 நாள்லேயே பேசிக் ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
அடிப்படை தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாங்க. மொத்தம் 12 நாள் கிளாஸ் எடுக்கிறோம்.
ம் ஓ சரிங்க.
அது 10 கிளாஸ் 12 கிளாஸ் முடிகிறப்ப அவங்க வந்து டிராஃபிக்லேயே ஓட்டுற மாதிரி ரைடிங் பழகி கொடுத்துருவோம்.
சரி.
நாங்கள் ரோட்டில் பஸ்ஸில் அறி வரப்போ கூட டிராஃபிக்கில் ஓட்டுற மாதிரி ட்ரைனிங் கொடுப்போம்.
ஓ சரி சரி. ஓ என்னென்ன மாதிரி தீவனங்கள்லாம் கொடுக்கணுங்க இதுக்கு?
தீவனம் வந்துங்க காலையில் பசுந்தீவனம், ராத்திரி நேரம் வர தீவனம் கொடுக்கணும்.
ஆ ஓகே.
நடுவில் வந்துங்க அடர் தீவனம் கொடுக்கணும்.
ஆ
அதாவது கோதுமை தவிடு, அப்புறம் வந்து கோதுமை, கம்பு, சோளம் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் உரைச்சி கொடுக்கலாம்.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க.
அப்படி இல்லைனாலும் இதெல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி அக்கானியில் வந்து ஹிந்துஸ்தான் ஹார்ஸ் ஸ்பீட்ஸ்னு மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இந்தியா லெவலில் சப்ளை பண்ணுறாங்க. இப்போ துபாய்க்கும் போக போகுது அந்த அந்த ப்ராடக்ட்டு.
அந்த உணவு கொடுக்கலாங்களா? ஆ ஆ சரி சரிங்க.
அது நல்ல ஒரு ஹெல்த்தியான ப்ராடக்ட்டு. அதை கொடுக்க வைக்க குதிரைகளை வந்து நல்ல புத்தியோட வேலை செய்யும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
சரி சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி அதோட ஹூஃபில் கால் பாதத்தில் வந்து குளம்னு சொல்கிறாங்கல்ல, அது எந்த ஒரு புழு வைக்கிறதோ புண்ணு வர்றதோ இது எதுவுமே ஆகாது.
சரிங்க. ஆமாங்க. ஆ
அந்த ஃபீடு கொடுக்குற வரைக்கும் நல்ல
ம்
மெடிசின்ஸ் மாதிரி அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ சரிங்க.
குதிரைகள் விரும்பி சாப்பிடும், உடம்பு நல்லா பிடிக்கும் குதிரைகளுக்கு.
சரிங்க. சரிங்க. ஓ சரி சரிங்க. சரி சரிங்க.
அந்த ஃபீல்டில் அது ஒரு நல்ல ஒரு பழக்கம் இருக்குது. அது நல்ல ஃபீல்டுனால இப்போ துபாய் வரைக்கும் அது எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க.
ஆ இப்போ நல்லதுங்க நல்லதுங்க. இப்போ நீங்கள் இனச்சேர்க்கைக்கு குதிரை வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க. இனச்சேர்க்கைக்கு ஒன்றும் இல்லைங்க.
இல்லை முதல்ல வச்சுருந்தீங்கல்ல, எடுத்து பார்த்தேன்.
முன்ன வச்சுருந்தேன், இப்போ இல்லை, அது சேல் பண்ணியாச்சுங்க.
ரைட் ரைட். குதிரை பால் எடுக்க பிரிச்ச முடியுமா குதிரையில்?
பால் பீசலாம், ஆனால் இங்கே யாரும் அதை குடிக்கிறது இல்லை.
ஆ ஓகே.
அது கொஞ்சம் தான் வரும், குட்டிக்கே சரியாக போயிடும்.
ஓ
ஏன்னா மாடு மருந்த காலை நேரம் சாயந்தரம் அவுத்துட்டு பால் காட்டுவாங்க. இது அப்படியே குதிரை நினச்ச நேரம் போய் ஒரு 2 தடவை சப்பி குடிக்க அவர் வந்துடும், விளையாடும், மடி குடிக்கும், ஓடியாந்துரும்.
சரிங்க. அது அதாங்க, அது அதாங்க.
அதனால் பால் கொஞ்சமாக தான் சுரக்கும். அதுக்கு 2 மடி தான் இருக்கும் குதிரைக்கு, பால் கொஞ்சமாக தான் வரும்.
சரிங்க. ஓ சரிங்க
இது வந்து வடநாட்டு சைடு பால் குடிக்கிறாங்க.
சரிங்க.
ஆனால் இங்கே நம்ம ஊர் சைடு யாரும் குடிக்கிறதில்ல, அந்த மாதிரியெல்லாம் யாரும் குடிக்கிறது இல்லை, பயந்துக்கிறாங்க, சரியா தப்பான்னு தெரியாது, பயந்துக்கிறாங்க.
குடிக்கிறது இல்லைங்க, பால் குடிக்கிறது இல்லை. ஆ அது அதாங்க, அது அதாங்க.
ஆனால் வடநாட்டுலாம் நிறைய பேர் பால் குடிக்கிறாங்க.
ஓ சரி சரிங்க சரிங்க. உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் சொல்லியிருக்கீங்க, இருக்கிற இடம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க,
குதிரை பயிற்சிக்காகவோ அல்லது குதிரையை பயிற்சிக்காகவோ இல்லை குதிரையேற்ற பயிற்சிக்காகவோ ஆட்கள் வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கனெக்ட் பண்ணலாங்க.
நீங்கள் எப்படிங்கிறத நீங்கள் அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணிங்க.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ரைட்டுங்க.